அட என்னங்க, இன்னுமா உங்களுக்கு தெரியாது? ஒரு ப்ராப்பர்ட்டி உங்களால் குயிக்காக வாங்கவும் முடியும், விற்கவும் முடியும். அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு பண்ண வேண்டியது குயிக் ப்ராப்பர்ட்டி ஆப்பை டவுன்லோட் பண்ணணும். ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.
நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் முருகன். நம்முடைய கனவு உலகம் சேனலில் ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்ட சில கேள்விகளுக்கு பதில் சொல்லிக்கிட்டே இருக்கோம். அந்த வரிசையில் என்னுடைய நண்பர் ஒருத்தர் கேட்டிருந்தார், நாம ஏன் பத்திரப்பதிவு பண்ணுற போது இந்த வில்லங்கம் இதெல்லாம் கண்டிப்பாக ஏன் பார்க்கணுங்க? சொத்து வந்து ஒரு நண்பர் வச்சிருக்கிறாப்புல, இன்னொரு நண்பர் விற்கிறாரு. அப்போது ரெண்டு பேருமே கரெக்டாக சொத்து வச்சுருந்தானே வாங்க முடியும், எழுத முடியும். அதுவும் இல்லாமல் ரெஜிஸ்டர் சும்மா பதிவு பண்ணி தருவாரா எல்லாத்தையும்? அவரும் படித்தவர், விவரம் உள்ளவர், அரசாங்க பொறுப்பில் இருக்க அதிகாரியாக இருக்கார், சும்மா எல்லாத்தையும் பதிவாராங்க அப்படின்னு என்கிட்ட குதர்க்கமாக ஒரு கேள்வியை வந்து கேட்டிருந்தாப்புல. அப்போது அந்த கேள்விக்கு பதில் சொல்லும் விதமாக தான் இந்த பதிவு அமையும்னு நினைக்கிறேன். அது என்ன அப்படின்னா, இப்போ நம்ம ஏன் வந்து வில்லங்க சான்றிதழ் பார்க்கணும் அப்படின்றதுக்கு ஒரு சம்பவம் தமிழ்நாட்டில் நடந்திருக்குது. அந்த நியூஸ் கார்டு சைடில் போட்டு விட்றேன் பாருங்கள். அது வந்து நம்ம தமிழ்நாட்டில் கள்ளக்குறிச்சி அப்படின்ற பகுதியில் நடந்திருக்குதுங்க. அது வந்து என்ன கலெக்டருடைய அந்த பங்களா இடத்துல ஒரு பார்ட்டை வந்து ஒரு தனிநபருக்கு பதிவு செஞ்சு கொடுத்துட்டாங்க. ஒரு குறிப்பிட்ட ஏரியா வந்து ஒரு தனிநபருக்கு பதிவு செஞ்சு கொடுத்துட்டாங்க. இதில் என்னென்னா அண்டர் வேல்யூஷன் போட்டு பதிஞ்சிட்டாங்க. அதனால் அதை கண்டுபிடிச்சிருக்க முடியாது. அண்டர் வேல்யூஷன் போட்டு ரொம்ப, அதாவது ஒரு ப்ராப்பர்ட்டிக்கு வந்து ஒரு ஐம்பது லட்சம் மதிப்பு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், பத்து லட்ச ரூபா மதிப்பு போட்டு பதிஞ்சிட்டாங்க. அது எப்படி இவ்வளோ கம்மியான வேல்யூஷனில் வரும் அப்படின்ற பொழுது அந்த மாவட்ட பதிவுத்துறை அதிகாரி போய் சரி வெரிஃபை பண்ணுறாங்க. அப்படி வெரிஃபை பண்ணுறப்ப தான் தெரியுது இது வந்து கலெக்டர் பங்களாவே சேர்த்து பதிஞ்சிட்டாங்க அப்படின்றது. அப்படி வெரிஃபையே பண்ணலை, கரெக்டான வேல்யூவில் போட்டு பதிஞ்சிருந்தாங்க அப்படின்னா இந்த குற்றச்சம்பவம் நடந்து நமக்கு வெளியவே தெரிஞ்சிருக்காது, பத்திரிகை செய்தி ஆயிருக்காது. அந்த பதிஞ்சு கொடுத்த சப் ரிஜிஸ்டரை சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க, விசாரணையில் இருக்குது. அது எதுக்கு பதிஞ்சாங்க, ஏன் பண்ணாங்க, சிஸ்டமேட்டிக் எரரா இல்லை பர் பர்பஸாகவே போலி பத்திரங்கள் ரெடி பண்ணிட்டாங்களாங்கிறதால இன்னும் விசாரணையில் தான் தெரிய வரும். இருந்தாலும் நாம் ஏன் வில்லங்கத்தை சரிபார்க்கணும் அப்படின்றதுக்கு இது ஒரு சம்பவம். சப் ரிஜிஸ்டர் தான் பதிஞ்சு கொடுத்துருக்காப்புல, அவரும் பர்பஸாக வேணும்னுலாம் பதிஞ்சிருக்க மாட்டார், ஏதோ கவனக்குறைவு நடந்திருக்கலாம். ஆனால் கவனக்குறைவில் நடந்தாலும் தவறு தானே. கவர்மெண்டோட டேட்டா பேஸில் இருக்கிற கவர்மெண்ட் சொத்தையே தனிநபருக்கு பரி பதிஞ்சு கொடுத்துருக்குறாங்க. பதிஞ்சு கொடுத்தப்ப பிரச்சனை வரல, அது அண்டர் வேல்யூஷனில் இருக்குது, வரி கம்மியாக கட்டியிருக்கிறாங்க, டேக்ஸ் கம்மியாக பே பண்ணியிருக்காங்க அப்படின்றத அவருக்கு மேலதிகாரி வெரிஃபை பண்ணுறப்போ தான் அது பிரச்சனை தெரிஞ்சிருக்குது. கம்மியான டேக்ஸ் கட்டாமல் கரெக்டான டேக்ஸ் கட்டியிருந்தா கலெக்டர் பங்களா தனிநபருக்கு சொந்தமாக இருக்கும். இதுதான் பிரச்சனை. இப்போ புரிஞ்சுங்களா ஏன் வில்லங்கம் பார்க்கணும்? சொத்து இவர் பேர் தான் இருக்குதா, என்ன அளவு இருக்குது, பதிவுறதுக்கு முன்னாடி அந்த இடத்த போய் அளக்கணும். நம்ம ஒரு சென்ட் வாங்கலாம், ஒரு ஸ்கொயர் ஃபீட் வாங்கலாம், ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட் வாங்கலாம், அது முக்கியம் இல்லை. எவ்வளவு இடத்தில் இருக்குது, இன் ஃபீல்டில் என்ன இருக்குது, பத்திரத்தில் என்ன இருக்குது, பட்டாவில் என்ன இருக்குது, முன்பத்திரங்கள், இதுக்கு முன்பு சொத்து யாரிடத்துலேருந்து யாருக்கு வந்தது, இந்த டிரான்சாக்ஷன் ஹிஸ்ட்ரி இதை நம்ம பார்க்கணும். பார்த்துட்டு இந்த டிரான்சாக்ஷன் ஹிஸ்ட்ரிக்கு கனெக்டிவிட்டி இருக்குதா அப்படின்னு பார்க்கணும்.
இப்போ நான் அவருக்கு எழுதி கொடுக்குறேன், அவர் இவருக்கு எழுதி கொடுக்குறாரு, இவர் திருப்பி எனக்கு எழுதி கொடுக்குறாரு, நான் திருப்பி இவருக்கு எழுதி கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி ஒரு நாலு சைக்கிள் வரும்னு வச்சுக்கோங்களேன். இதை கவனிக்கணும். ஒரு சொத்துக்கு இன்னொரு சொத்துக்கு ஒருத்தர் இன்னொருத்தர் மாறும்போது எவ்வளவு அளவு மாறுது, எக்ஸ்டெண்டட் எவ்வளோ லிமிட்டு, எவ்வளவு அளவு மாறுது. இங்கே ஒரு ஏக்கராக இருக்குது, அடுத்து வரும்போது பத்து சென்ட்டாக மாறிடுது, அடுத்து பத்து சென்ட்டாக போகுது, அடுத்து மூணு சென்ட் ஆகுது, திருப்பி ஒன்றரை சென்ட் ஆகுது, அப்படி பிரிஞ்சுக்கிட்டே வருது, அளவு பிரிஞ்சுக்கிட்டே வருதுன்னா அந்த நம்பர்ஸ் கரெக்டாக இருக்குதா அப்படின்றத செக் பண்ணணும். இல்லைங்க எனக்கு அதெல்லாம் செக் பண்ண தெரியாதுங்க அப்படின்னா அதை பற்றி ஒன்றும் ஒரு இல்லை. உங்களுக்கு பத்திரம் எழுதக்கூடிய எழுத்தாளர், அனுபவம் வாய்ந்த பத்திர எழுத்தாளர்கிட்ட போங்க, அல்லது வழக்கறிஞர்கிட்ட போங்க. வழக்கறிஞருக்கோ பத்திர எழுத்தாளருக்கோ கூடுதலாக ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்கறத பற்றி வருத்தப்படாதீங்க. ஏன்னா காலம் முழுக்க நீங்கள் கோர்ட்டுக்கு வீட்டுக்கு நடக்கக்கூடாது இல்லையா? அதனால் அண்ணே எனக்கு கொஞ்சம் நல்லா பார்த்து கொடுத்துருங்கண்ணே அப்படின்னு நிம்மதியாக உட்காந்து பொறுமையாக பாருங்கள். Sub register office E C, S R O இசின்னு சொல்லுவாங்க. அந்த இசி அப்ளை பண்ணுங்கள், வாங்குங்க, பாருங்கள், சொத்து கனெக்டிவிட்டி கரெக்டாக இருக்குதான்னு பாருங்கள். இந்த சொத்து நமக்கு விற்கிறவருக்கு எப்படி வந்தது, பூர்வீக சொத்தா அல்லது அவர் ஒரு தனிநபர்கிட்ட வாங்கியிருக்கிறாரா? தனிநபர்கிட்ட வாங்குறாருன்னா வா அந்த வித்தாரில் இவருக்கு அந்த நபருக்கு எப்படி வந்தது, அது அவருக்கு பூர்வீக சொத்தா அல்லது அவர் வேற ஏட்ட வாங்கியிருக்கிறாரா? அப்படி லிங்க் பிடிச்சி போயிட்டே இருங்க பின்னாடி வரைக்கும். எது வரைக்கும் உங்களுக்கு கிளாரிட்டி கிடைக்கிற வரைக்கும். உங்களுக்கு இது வரைக்கும் போனால் போதுங்க, கிளாரிட்டி இருக்குதுங்க அப்படின்னு நினைக்கிற வரைக்கும். எனக்கு ரொம்ப கிளாரிட்டிலாம் கிடைக்கவே மாட்டேங்குதுங்க, இன்னும் சுதந்திரத்துக்கு முன்னாடியெல்லாம் போகணுங்க. போங்க, எங்கள் சுதந்திரத்துக்கு முன்னாடி ஒரு சொத்தை போய் தேடமா? தேடுங்கங்க, தேடுங்க, கண்டிப்பாக தேடுங்க. நம்ம நாட்டில் என்ன ரீ செட்டில்மெண்ட் ரீ சர்வே ரிஜிஸ்டர்னு சொல்லுவாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சில் அது ரிலீஸ் ஆகுது. அந்த ஆண்டு வரைக்குமான ரெக்கார்ட்ஸையும் தேடி நம்ம சில இடங்களில் பார்த்து கொடுத்துருக்கோம். ஏன் ரீசர்வே செட்டில்மெண்ட் ரிஜிஸ்டர்லாம் ஏன் தேடணும் அப்படின்னா, அது வரைக்கும் கூட சில இடங்களுக்கான டேட்டா தேவைப்படும். அப்போ போய்தான் ஆகணும் பின்னாடி வரைக்கும். ஏங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு சுதந்திரமே கிடச்சிருச்சு, அதுக்கு பின்னாடி எதுக்குங்க போகணும் அப்படின்னு நினைக்கக்கூடாது. அதுக்கு முன்னாடி ஒருத்தர் பதிவு பண்ணியிருப்பார், சொத்து இருந்ததுங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட்டில் கேஸை போடுவார். அன்னைக்கு நீங்கள் மாட்டிட்டு முடிக்கக்கூடாது. ஆகவே ஒரு சொத்து சம்பந்தப்பட்ட விவரங்களை பதிகிறதுக்கு முன்பு பல முறை நீங்கள் பரிசோதிச்சுக்கோங்க. நம்ம சப் ரிஜிஸ்டர் கரெக்டாக பதிஞ்சிருவாப்புல, நம்ம எழுத்தாளர் சரியாக பண்ணிடுவாப்புல அப்படின்னு சொல்லி ஒருத்தர் மேலே நம்பிக்கை மட்டும் வச்சிடாதீங்க. எழுத்தாளர் சரியாக பதிவு பண்ணுவாங்க, சரியாக பார்ப்பாங்க, சரிதான். சப் ரிஜிஸ்டரும் சரியாக பார்ப்பாங்க, சரிதான், அது அவங்களுக்கான டியூட்டி. ஆனாலும் இப்படி ஒரு கவனக்குறைவு போன நடந்திருக்கு இல்லையா? கலெக்டர் பங்களாவே கவர்மெண்ட் சொத்தை எழுதி கொடுத்துட்டாங்க இல்லையா? இந்த சூழ்நிலை வரக்கூடாது அப்படின்னு சொன்னால் என்ன செய்யணும்? நாம் சரிவாக இருக்கணும். அது நம்முடைய வேலை. ஏன்னா நம்ம தான் சொத்து வாங்குகிறோம், நம்ம தான் சொத்து விற்க போகிறோம். நம்ம வாங்கின சொத்தை நம்முடைய வாரிசுகளுக்கு நம்ம தான் கொடுக்க போகிறோம். நம்முடைய வாரிசுகள் வாங்குகிற சொத்தை அனுபவிக்கணும் இல்லை, கோர்ட்டுக்கு வீட்டுக்கு நடக்கிறதுக்காக சொத்து வாங்கி வைக்கிறீங்க. ஆகவே சொத்து வாங்குற பொழுது வில்லங்கத்தை சரிபார்க்கணுமா? என் நண்பர் மேலே நம்பிக்கை இருக்குது, அவர் சொத்து கரெக்டாக இருக்குங்க, அவர் பூர்வீக சொத்து, அவர் தாத்தா சொத்து எனக்கு தெரியுங்க அப்படின்னாலும் இருக்கட்டும், அவர் தாத்தாவுக்கு சொத்து எப்படி வந்துச்சுது தேடுங்க, தப்பு ஒன்றும் கிடையாது, வெறும் பேப்பர் தானே. கூட ஒரு மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணி தேடுறதுனால நீங்கள் கோர்ட்டுக்கு வீட்டுக்கு நடக்காமல், உங்கள் பிள்ளைங்க கோர்ட்டுக்கு வீட்டுக்கு நடந்து போய் வழக்குகளுக்கு வாதாடிக்கிட்டு இருக்காமல் நிம்மதியாக ஒரு சொத்தை அனுபவிக்கலாம். அதற்காக நீங்கள் பத்திரப்பதிவுக்கு முன்பு ஒன்றுக்கு ரெண்டு தடவை பார்க்கறதுல எந்த தவறும் இல்லை அப்படின்றத தான் நான் உங்கள்கிட்ட சொல்ல விரும்புகிறேன். வில்லங்கம் கண்டிப்பாக பார்க்கணுமா? இதுக்கப்புறம் நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி.
புரோக்கர் இல்லாமல் வீடு, நிலம் வாங்க, விற்க குயிக் ப்ராப்பர்ட்டி வாங்க, குயிக்காக சேல் பண்ணுங்கள். ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.